நம்ம WhatsApp channel நீங்கள் subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனோட எனேபிள் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம நிகழ்நேர அப்டேட்டுகள் தொடர்ந்து அதில் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் forecast இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுகளை பின்பற்றுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு நான் காரணம் சொல்லியிருக்கேன். ஒன்றாம் தேதி முதல் subscribe செய்தவர்களுக்கு மட்டும் ஆன்லைனில் நம்ம லைவ் செஷன்ஸ் எடுக்க போகிறோம். நேரலை அதில் தான் மட்டும் இருக்க போது. நீங்கள் வெறும் வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லைவ் கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு லைவை எனேபிள் பண்ணிக்கோங்க. நீங்கள் மழைமானி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஏன்னா மழை வரல ஏன் வாங்கணும்னு நீங்கள் நேற்று கேட்டீங்க. மழைமானி வாங்குங்க, இனிமேல் மழை வரும் கண்டிப்பாக. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்றைய வானிலை அனுமானம் ஜூலை இருபத்தி ஒன்பது உங்களுக்காக. இன்றைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய இந்திய பகுதிகளில் வலுவிழந்து ஒரு வ வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக தொடர்ந்து நீடிக்குது. அதே நேரத்தில் பருவமழை தாக்கம் வந்து குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சப்ரஷன் ஃபேஸ் நேற்று நம்ம ரீசன் சொல்லியிருந்தோம், காரணம் அதுதான். அதே நேரத்தில் இலங்கைக்கு அருகே ஒரு சின்ன சுழற்சி, தற்காலிகமான சுழற்சி, ஒரு ஓரிரு நாட்கள் நீடிக்கக்கூடிய சுழற்சியானது நீடிக்குது. வலிமை குறைந்த சுழற்சி. இதன் காரணமாக இந்த கிழக்கு மேற்கத்திய காற்று முற்றிலுமாக ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் ஈர்க்கப்படுவதனால மேற்கு கரையோர பகுதிகளில் மழையின் தாக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு விஷயந்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Weekly anomaly from E C M W F. இசிஎம்டபிள்யூஎஃப்ல அனாமலின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எவ்ரி ஒவ்வொரு வாரமும் இரண்டு முறை அப்டேட்டுகள் வரும். அந்த அப்டேட்டுகளில் தொடர்ந்து நம்ம கண்காணித்து கொண்டு வரக்கூடிய க இதில் அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வங்கக்கடல் பகுதிகளில் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் வரக்கூடிய ஆறாம் தேதி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். அதன் காரணம் அது கல்ஃப் ஆஃப் மன்னார் ஊடாக குமரிக்கடல் பகுதி ஊடாக நம்ம அரபிக்கடல் பகுதி வரையிலும் செல்லும் அப்படின்னு சொல்லி காமி தொடர்ந்து காமிக்கப்பட்டு வருகிறது. எல்லா வானிலை படிமங்களும் அதை அக்ரி பண்ணுது. ஸோ அதன் காரணமாக வரக்கூடிய மழை நிகழ்வு பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒன்றாம் தேதி முதல் மழையின் தாக்கம் தொடங்கும். அது வரக்கூடிய மூன்று நான்காம் தேதிகளில் தீவிரமடையும். இது பதினைந்து பதினேழாம் தேதி வரலையும் ஆகஸ்ட் பதினைந்து பதினேழாம் தேதி வரலையும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், குறிப்பாக வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டம் ஆகட்டும், இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கீழே திருச்சி மாவட்டம் வரலும் சரி, மதுரை வெயில் வாட்டி வதைக்குதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மதுரை, திண்டுக்கல், தேனி, கம்பம் இந்த பகுதிகள், விருதுநகர் மாவட்டம் ஆகட்டும், இங்கெல்லாம் வந்து இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னும், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகள் இயல்பு இயல்பை விட சற்று கூடுதலான மழை பதிவாகக்கூடும் அப்படிங்கிறது தான் இந்த படிமம் காட்டுது. அதே நேரத்தில் தென் தமிழகத்துலேயும் நாகர்கோவில், சாரி திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டமாகட்டும், ராமநாதபுரம் மாவட்டமாகட்டும், அந்த பக்கம் கோவை, ஈரோடு அந்த பகுதிகள் எல்லாமே பரவலாக மழை இருப்பதற்கு வாய்ப்பு. உட்புற கர்நாடகா, பெங்களூரு, தும்கூரு இந்த பகுதிகள் ஆகட்டும், சவுத் ஏபி, ஆந்திர பிரதேசம் முதல் கொண்டு எல்லா பகுதிகளிலும் இயல்பை விட கூடுதலான மழையை இந்த காலகட்டத்தில் நம்ம பெற இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இது இத்தனை நாள் நமக்கு ஏன் மழை இல்லைன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. தொடர்ந்து இந்த பருவமழையானது நீடித்து கொண்டே இருந்தது, பிரேக்கே இல்லாமல் கிட்டத்தட்ட இரண்டரை மாதம் வந்து மே மூன்றாவது வாரத்திலிருந்து தொடர்ந்து இந்த வாரம் முதல் வரலையும் பார்த்திங்கன்னா அது தொடர்ந்து நீடித்ததுனால நமக்கு இந்த கன்வெக்டிவ் Rains வெப்பச்சலன மழையானது உருவாகவில்லை. இப்போ அந்த அமைப்பு தொய்வு ஏற்பட்டிருப்பதனால இந்த வெப்பச்சலன மழையும் இந்த நிகழ்வு சார்ந்த மழையும் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து விவசாயிகள் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருக்கலாம். குடிநீர் ஆதாரம் ப கவலைப்படக்கூடிய வேலை இனிமேல் இருக்காது. அதுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை பொறுத்தவரையிலும் கேரளாவில் இடுக்கி, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் மட்டும் மிதமான மழை, மற்ற ஏனைய பகுதிகளில் லேசான மழை எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், தட்சிண கன்னடா, ஷிமோகா, இந்த உது உடுப்பி, உத்தரகன்னடா பகுதிகளில் மிதமான மழையும் மற்ற ஏனைய பகுதிகளில் லேசான மழையும் எதிர்பார்க்கலாம். காவிரி நீர் ஒகேனக்கலுக்கு வரக்கூடிய இது வந்து இப்போ ஒன்று புள்ளி பத்து லட்சம் கனடியாக இருக்குது. இது வரக்கூடிய நாட்கள் நான் இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகாக படிப்படியாக குறைந்து விடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கா மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவும் சற்று குறைக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்தவரையிலும் நீலகிரி, வால்பாறை பகுதிகளில் மிதமான மழையும், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால், திருவாரூர், அரியலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் பரவலாக மிதமான ஒரு லேசானது அல்லது ஒரு இடங்களில் மிதமான மழை பதிவாகலாம். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தென் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, மாஞ்சோலை, தென்காசி மாவட்டங்களில் லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடியது. ஒரு நாட்கள் இப்படி தான் இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ம வரக்கூடிய ஒன்றாம் தேதிக்கு பிறகு சம்பவம் இருக்குது அப்படின்றது மட்டும் உறுதி. ஸோ மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலைல சம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனலை மீண்டும் ஒரு முறை subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நேரலை ஒன்றாம் தேதி முதல் நிகழ்வுகள் பற்றின அப்டேட்டுகள் தொடர்ந்து நம்ம கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.